வணக்கம் நண்பர்களே. மக்கள்கிட்ட இருக்கிற 3 முக்கியமான விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். 3 D, 3 D. First D வந்து ட்ரீம், அது கனவு. எல்லாருக்குமே ஒரு கனவு வாழ்க்கை இருக்குது, அந்த கனவை அடையணும். ரெண்டாவது டி டியூட்டி. எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்குது. அது ஃபேமிலியில் இருக்காங்கன்னா ஃபேமிலியில் பசங்களுக்கு படிக்க வைக்கணும், மேரேஜ் பண்ணணும், அந்த மாதிரி வேரியஸ் ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, கடமை. அந்த கடமையை முடிக்கணும். மூணாவது டி நிறைய பேர்கிட்ட இருக்கு. அது என்னன்னா டெப்ட், கடன். கடனை அடைக்கணும். இந்த 3 டி தான் முக்கியமானது. நிறைய பேருக்கு எல்லாருக்கிட்டையும் இருக்கிற முக்கியமான விஷயம் இந்த 3 டி தான். இந்த 3 டியை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு என்ன தேவைன்னா எம் தேவை. எம்ன்றது வேற ஒன்றும் இல்லைங்க, மணி, பணம். பணமே வாழ்க்கை இல்லை. ஆனால் பணம் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. அப்போ பணத்தை அடையிறதுக்கு, அந்த பணத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா மணி எல்லாருக்கும் என்ன தேவைப்படுதுன்னா எக்ஸ்ட்ரா மணி. இந்த எக்ஸ்ட்ரா மணியை சம்பாதிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஐடியா எப்படி பணத்தை புது புது வாய்ப்புகள் எதுவும் நான் கொடுக்கறதுக்காக நான் பேசல. நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறையில் உங்கள் துறையிலேயே நீங்கள் இப்போ எவ்வளோ பண்ணுறீங்களோ அதை எப்படி ஸ்கேலப் பண்ணலாம். அது நீங்கள் இப்போ ஒரு எம்ப்ளாயாக இருக்கீங்கன்னா ப்ரொடக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி எப்படி உங்களால் பணத்தை பெருக்க முடியும். இல்லை உங்கள் டைமிங் இருக்குது, எக்ஸ்ட்ரா டைம்னா எக்ஸ்ட்ரா டைமை உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்தை பண்ணி எப்படி உங்களால் பணம் சம்பாதிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸை வந்து எப்படி ஸ்கேல் அப் பண்ணால் உங்களால் வந்து அந்த பணத்தை அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா அல்டிமேட் மணி, இந்த பணம் இருந்தால் தான் அந்த 3 டியை வந்து பண்ண முடியும். பட் இப்போ நான் சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ் அடிக்கணும், ஓகே நல்லா தான் இருக்குது, ஆமாம் என்கிட்ட இந்த 3 டி இருக்குது, ட்ரீம் இருக்குது, டியூட்டி இருக்குது, டெப்ட் இருக்குது, இந்த மூணுத்தையும் பண்ணணும்னா கண்டிப்பாக நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அங்கே முடிவு எடுக்கணும். இப்போ உங்களால் முடிவு எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்துருவீங்க, ஆனால் அது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமானா இம்ப்ளிமெண்டேஷன் வராது. ஸோ இம்ப்ளிமெண்டேஷனில் தான் பெரிய ட்ரபிள். ஏன் இம்ப்ளிமெண்டேஷன்னா நம்மளுடைய மூளையினுடைய டிசைன் எப்படின்னாக்கா சர்வைவல் மோடு. ஏன்னா சர்வைவல் மோட்லேருந்து சக்ஸஸ் மோடுக்கு ஷிஃப்ட் ஆனால் தான் நம்மளால் பணத்தை வந்து நம்ம என்ன கோல் செட் பண்ணோமோ அந்த கோல் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆனால் ப்ராக்டிஸ்க்கு அது வராது. இன்னும் சொல்ல போனால் நம்ம மைண்ட் எடுத்துங்க, அது வந்து conscious mind, subconscious mind. Conscious மைண்டை பொறுத்த வரைக்கும் அது எப்பவுமே நம்மளை வந்து கான்சியஸாகவே வச்சுக்கும். ஆனால் சப்கான்சியஸ் மைண்ட் வந்து நம்மளை ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே வச்சுக்கும். அப்போ கான்சியஸாக வச்சுக்கிறதால புதுசாக ஒரு வேலையை செய்யணும் அப்படின்றதால அது என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும்னா பணம் இல்லை. ரெண்டாவது என்ன சொல்லணும்னா என்கிட்ட டைம் இல்லை. மூணாவது என்ன பண்ண, அப்படி ஒன்றும் அர்ஜென்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ போயின்னு இருக்கு, ஏதோ இருக்கிற வச்சு அப்படியே ஓட்டின்னு இருக்கேன் அப்படின்னும். சரி நீடு அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா அவசியம் இல்லைங்க, எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான், ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு ரீசன் சொல்லுவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் இல்லை, இதெல்லாம் பண்ணால் வந்துருமான்னா அதெல்லாம் வரத்துக்கு வாயு எல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு ட்ரஸ்ட் இல்லாமல் போயிடும்.
இந்த மாதிரி நினைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, because of the survival மைண்டினுடைய influence. அப்போது நம்ம என்ன பண்ணோம், பிரெயினை ட்ரைன் பண்ணணும். ட்ரைன் பண்ணி நம்ம அந்த வழக்கத்துக்கு கொண்டு வந்து கண்டினியூஸாக ஒரு 21 டேஸ் நம்ம வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அது ஒரு ஹேபிட்டாக மாறிடுச்சுன்னா, நம்ம என்ன நம்மளுடைய அப்ஜெக்டிவ் என்னது, இந்த 3 டியை வந்து ஓவர் கம் பண்ணி பணத்தை சம்பாரிச்சு இதை கிளியர் பண்ணணும். இதுதான் நம்மளுடைய அப்ஜெக்டிவ். அதுக்கு இந்த வழிமுறையை பண்ணுறது 21 டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணாதான் நம்மளால பண்ண முடியும். சரி, இங்கே நான் என்ன இப்போ ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கொடுக்க விருப்பப்படுறேன். ஒரு கிளாரிட்டி கால். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஓகே இப்போ எனக்கு வந்து இந்த 3 டியில் 3 டியில் மாட்டின்னு இருக்கேன், இதுலேருந்து நான் வெளியே வரணும், அதுக்கு நான் பணம் சம்பாதிக்கணும், அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு நான் என்ன ஃபீல்டு இருக்கணும் அந்த ஃபீல்டில் பணம் சம்பாதிக்கணும்னு கைடன்ஸும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த கைடன்ஸை நான் கொடுக்க ரெடி. ஏன்னா என்னுடைய பேர் Energ K Elango. நான் ஒரு லைஃப் கோச், பிஸ்னஸ் கோச் மற்றும் ஹியூமன் எனர்ஜி எக்ஸ்பர்ட். இங்கே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, உங்கள் பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன தேவை, பிஸ்னஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால உங்கள் பிரெயினை ட்ரைன் பண்ணுறது, உங்கள் மைண்டை டியூன் பண்ணுறது, உங்கள் எனர்ஜி கரெக்ட் பண்ணுறது, இந்த 3 வேலையை வந்து நான் உங்களுக்கு பார்ப்பேன். இதன் மூலமாக தொடர்ந்து உங்களுக்கு 21 டேஸ் நான் வந்து உங்களுக்கு ஹேண்ட் ஹோல்டு சப்போர்ட் டெய்லி உங்களுக்கு கொடுக்கறதால நீங்கள் அந்த 3 டியை வந்து நீங்கள் கிளியர் பண்ணலாம். சரி, இது எப்படி பண்ண போறேன்றது நான் இப்போ ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். பட் இது டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு 30 நிமிஷம் நீங்கள் என் கூட வந்து 1 to 1 session என் கூட பர்சனலாக என் கூட உட்காருங்க. எப்படி அந்த 3 டியை கிளியர் பண்ணுறதுக்கு உங்கள் ஃபீல்டு மூலமாக எப்படி பணத்தை சம்பாரித்து அதை கிளியர் பண்ணலாம் அப்படின்ற கைடன்ஸை நான் எப்படி கொடுக்க போகிறேன், வேற என்னென்ன மெத்தட், எப்படி நான் பிரெயினை ட்ரைன் பண்ணுவேன், எப்படி உங்கள் மைண்டை டியூன் பண்ணுவேன், எப்படி உங்கள் எனர்ஜியை கரெக்ட் பண்ணுவேன் அப்படின்றது இந்த 30 மினிட் செஷனில் வந்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த எக்ஸ்பிளைன் பண்ணுறதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா 2 விஷயம் இருக்குது. ஒன்று, நீங்கள் எனக்கு கோச்சபிளாக இருக்கணும், ஒன்று. ரெண்டாவது, நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், நம்பிக்கை வரணும். இது ரெண்டும் ஓகே அப்படின்னா நம்ம ஒரு 21 டேஸ் இந்த ப்ராஜெக்ட் நம்ம 2 பேரும் சேர்ந்து பண்ணுவோம். உங்கள் 3D, உங்கள் 3 டியை கிளியர் பண்ணி லைஃப்பில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் கனவு அடையிறதுக்கும், உங்களோட கடமையை முடிக்கிறதுக்கும், உங்கள் கடனை அடைக்கிறதுக்கும் இது கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்ற நான் நம்புகிறேன். ஸோ வாங்க நம்ம 30 மினிட்ஸ் அந்த ஜூம் செஷனில் சந்திக்கலாம்.